ஆண்டவரே உம்மை காக்கின்றார். அவர் உம் வலப்பக்கத்தில் உள்ளார். அவரே உமக்கு நிழலாவார். திருப்பாடல்கள் 121:5. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன். எபிரேயர் 13:5. மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. திருப்பாடல்கள் 30:5. உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துகின்றார், அவர்களின் காயங்களை கட்டுகின்றார். திருப்பாடல்கள் 147:3. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருகச் செய்கின்றார். எசாயா 40:29. அன்பான சகோதரனே, சகோதரியே, இன்று உன் மனம் சோர்ந்து இருந்தாலும் இந்த வார்த்தை உன்னை தூக்கி நிறுத்தும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. இரவு முழுவதும் ஆண்டவர் உன்னுடன் இருக்கிறார்.